இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 19 முதல் 23 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாய் இருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாய் இருந்தால் இருள் எப்படி இருக்கும்? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், மண்ணுலகத்தில் செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம், மாறாக விண்ணுலகில் உங்களுடைய செல்வத்தை சேமித்து வையுங்கள். முதலிலே இந்த மண்ணுலகில் நமக்கு எது செல்வம்? பவுலடியார் சொல்வார், ஆண்டவர் இயேசு எனக்கு ஒப்பற்ற செல்வம், மற்ற அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லி. எனவேதான் அவர் ஒரு வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் உயர்ந்த கல்வியை பெற்றிருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவுக்காக ஊர் ஊராக சென்று நற்செய்தி அறிவித்தார். அதற்காக சிறைப்படுத்தப்பட்டாலும் அந்த சிறையிலும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடினார். அதற்காக சாட்டை அடிகளை பெற்றார். அதற்காக பல அவமானங்களை தாங்கிக் கொண்டார். அதற்காக இறுதியிலே உயிரையும் விட்டார். ஏனென்றால் அவருக்கு ஆண்டவர் இயேசுதான் ஒப்பற்ற செல்வம். விண்ணகத்தில் செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டும் என்பதிலே அவர் ஞானத்தோடு நல்ல ஒரு புரிதலோடு இருந்திருக்கிறார். அதே போல புனித பிரான்சிஸ் அசிசியார், தன்னுடைய தந்தை ஒரு வியாபாரி, வியாபாரத்திற்காக துணிகளை வாங்கி வைத்திருக்கிற பொழுது அவற்றையெல்லாம் அள்ளி ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துவிட்டு இறுதியிலே தான் அணிந்திருந்த உடையை கூட வீட்டிலே விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிறார். புனித அந்தோணியார், புனித சவேரியார், இப்படியாக ஒவ்வொரு புனிதருடைய வாழ்க்கையிலும் இதை பார்க்க முடியும். அவர்களுக்கெல்லாம் கடவுள் ஒப்பற்ற செல்வமாக இருந்தார். இன்று நமக்கு செல்வம் என்பது எது? பல நேரங்களிலே நமக்கு பணம், நகை, நிலம் கடவுளைப் போல இருக்கிறது. கடவுளை நாம் இதற்கு அடுத்த இடத்தில் வைத்திருக்கிறோம். எனவேதான் சொன்னேன், இன்றைய வசனம் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சவாலாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏன் இந்த நிலை இன்று திருச்சபையிலும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் பணம் முக்கியமானதாகவும் கடவுள் அடுத்த நிலையிலும் பார்க்கப்படுகிறார் என்றால், இந்த உலகத்திலே பணம் வைத்திருப்பவர்கள்தான் நம்மை ஆட்சி செய்து கொண்டு அதிகாரத்தில் இருக்கிறார்கள். பணம் வைத்திருப்பவர்கள்தான் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் உயர்ந்த சிகிச்சையை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஏழை எளிய பிள்ளைகள் சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் எத்தனையோ நபர்கள் இறந்து போகிறார்கள், வாழ்வை தொலைத்திருக்கிறார்கள். பணம் வைத்திருப்பவர்களுக்கு திறமைகள் இருந்தும் படிக்க முடியவில்லை, உயர்ந்த கல்வி இடங்களிலே இடம் கிடைக்கவில்லை, வசதி வாய்ப்பு இல்லை. எனவே பணம் இல்லை என்றால் இந்த உலகத்திலே ஒன்றுமே நம்மால் செய்ய முடியாது என்ற ஒரு அவல நிலை உருவாகி இருக்கிறது. எனவேதான் நாமும் இந்த பணத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டும், அவருடைய எதிர்காலத்திற்கு தேவைப்படும் மருத்துவ செலவிற்கு, கல்வி செலவிற்கு, திருமண செலவிற்கு நமக்கு பணம் தேவைப்படுகிறது. எனவே நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எந்த நிலையில என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளை மறந்துவிட வேண்டாம். அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய விழுமியங்களை, விண்ணக செல்வத்தையும் மறந்துவிடக் கூடாது. எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும்.
எப்படி வேண்டுமானாலும் பணம் சம்பாதிக்கலாம். பேராசையோடு அதற்காக பிறரிடமிருந்து திருடி, பிறரை ஏமாற்றி, வஞ்சக எண்ணத்தோடு நாம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தேவையில்லை. அது நமக்கு நிம்மதியை கொடுக்காது. என் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் உழைக்காமல் சம்பாதிக்கக்கூடிய எந்த பணமும் உங்களோடு தங்காது, எந்த செல்வமும் உங்களோடு இருக்காது. அது உங்களுக்கு நிறைவை, மன நிம்மதியை கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை நீங்கள் ஆடம்பரமாக இருப்பது போல இருக்கலாம், ஆனால் அது உங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியை கொண்டு வராது. எது நமக்கு மன நிறைவை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும் என்றால் அன்பு, மன்னிப்பு, பரிவு, இவைகளெல்லாம் விண்ணக செல்வங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு பொழுதும் கடவுளுக்கு உரிய இடத்தை இந்த பணத்திற்கு கொடுத்து விடாதீர்கள். ஆண்டவருடைய பார்வையிலே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் விலையேற பெற்றவர்கள், எல்லோரும் ஆண்டவருக்கு மிக முக்கியமானவர்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்திலே ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர், இப்பொழுது துன்புறுவோர்களே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி மக்களில் ஒருவராக இருந்து எல்லோரையும் உயர்வாக பேசினார். ஆனால் இன்று நாம் என்ன நினைக்கிறோம், என்ன செய்கிறோம்? பணம் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு மதிப்பு, பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு மதிப்பு. பணம் வைத்திருப்பவர்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் அவர்கள் போற்றப்படுகிறார்கள். பணம் இல்லாதவர்களோ எவ்வளவு நல்லது செய்தாலும் அவர்கள் போற்றப்படுவதில்லை. அவர்களை நாம் கூட மதிப்பதே கிடையாது. இந்த நிலை மாற வேண்டும். பணத்தை வைத்து எந்த ஒரு மனிதரையும் எடை போடாதீர்கள். ஏனென்றால் நாம் ஆண்டவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள். ஆண்டவரின் பார்வையில் எல்லோரும் ஒன்றுதான். எனவே அழிந்து போகாத மன நிறைவை தரக்கூடிய விண்ணக செல்வத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நேர்மையான விதத்திலே, உண்மையான விதத்திலே பணம் சம்பாதிப்பதற்கு நாம் கற்றுக் கொடுப்போம். ஒப்பற்ற செல்வமாக ஆண்டவர் இயேசுவை நாம் ஒவ்வொருவருமே கொண்டாடுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் ஒப்பற்ற செல்வமாக இருக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி. இதோ நாங்கள் நடக்கிறோம், பார்க்கிறோம், கேட்கிறோம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லாம் உம்மால் தான், உம்முடைய ஆசீர்வாதத்தினால் தான்.
உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு மீண்டுமாக நல்ல உடல் உள சுகத்தை கொடுத்து நீரே ஆசீர்வதிப்பீராக. இவர்களுடைய தேவைகளையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். குறிப்பாக இயேசு ஆண்டவரே, பொருளாதார சிக்கல்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியமில்லை, இதோ திறமை இருந்தும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். நீரே இந்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து, உடைய தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து, தேவையான பொருளாதார ஆசீர்வாதங்களை கொடுத்து உயர்த்துவீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் நேர்மையான உண்மையான வழியிலே பணம் சம்பாதிப்பதற்கு கற்றுத்தாரும். உமையே ஒப்பற்ற செல்வமாக கொண்டு உம்முடைய அருளை, ஆசீர்வாதத்தை, வல்லமையை உணர்ந்து நாங்கள் செயல்பட தெய்வ பயம் எங்கள் ஒவ்வொருவரிலும் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதி. ஆண்டவரே, உம்மிடத்திலே நாங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும், நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர் என்ற மேலான எண்ணம் எங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கும்படியாய் ஆசீர்வதி. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களை எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. கொடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. இதோ பெற்றோர்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களுடைய பிள்ளைகளுக்காய் தங்களுடைய குடும்பத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இந்த பிள்ளைகளுடைய இந்த பெற்றோருடைய கண்ணீரை துடைத்து அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்த்துவீராக. உயர் கல்விக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் மகிழ்ச்சி, மன நிறைவு இருக்கும்படியாய் செய்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இன்றே நீர் இறங்கும், இன்றே எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பரும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.